இப்போ நிறைய என்ன பண்ணுறோம், நம்ம வந்து ஃபோனில் இருக்கோம். ஸோ கழுத்து எப்படி இருக்கு? இப்படி தான் இருக்கு, எப்போதும் இப்படி இருக்கு. Right hand to the left side and pull ஹெட்டை வந்து கொஞ்சம் ரைட் சைடுக்கு புல் பண்ணுங்க. ஸோ நெக் மசிலை ஸ்ட்ரென்தன் பண்ணேன்னா நீங்கள் இந்த மாதிரி ரீடிங் இதெல்லாம் பண்ணால் கூட நடுவு நடுவில் உங்களுக்கே body will say. Hello Poongaatru viewers, fitness for சீனியர்ஸோட இந்த எபிசோடில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நெக் இஷ்யூஸ். இப்போ நிறைய என்ன பண்ணுறோம், நம்ம வந்து ஃபோனில் இருக்கோம். ஸோ ஃபோனில் வாட்ஸ்அப் மெசேஜஸ் அண்ட் ரீல்ஸ் பார்த்துட்டே தான் இருக்கோம். ஸோ கழுத்து எப்படி இருக்குது? இப்படி தான் இருக்குது, எப்போதும் இப்படி இருக்குது. இப்படி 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 பண்ணுறோம், இங்கேயே பார்த்துட்டு இருக்கோம். So I do some simple things that நீங்கள் வந்து, நான் இன்னைக்கு உட்காந்துட்டு இருக்கேன், டயர்ட், அதனால உட்காரல, உட்காந்துட்டும் பண்ணலாங்கிறதுக்காக இன்னைக்கு நான் உட்காந்துட்டு பண்ணுறேன். So we will do some simple neck stretches. So first வந்து கையை இந்த மாதிரி லாக் பண்ணிட்டு தம்மால சின்ன வந்து மேல் பக்கம் ப்ரெஸ் பண்ணுங்க. எவ்வளோ தூரம் போக முடியறதோ சப்போர்ட் பண்ணி பண்ணுங்க. லுக் அப், மேலே போய் அந்த இடத்துல ஸ்டெடியாக இருந்து ப்ரீத் பண்ணுங்க. அவ்வளோதான். Focus on the breathing. Inhale and exhale 3 times slowly. 3 தடவை பண்ணிட்டு ஸ்லோவாக bring the head down. Okay, then look down, breathe. இப்போ சில பேருக்கு டிசீனஸ் இருக்கலாம், வெர்டிகோ மாதிரி இருக்கலாம். வெர்டிகோ இருக்கிறவ வந்து தலை கீழே பார்க்கறது வேண்டாம், பண்ண வேண்டாம். மேலே பார்க்கறது பண்ணுங்க, கீழே பார்க்கறது பண்ண வேண்டாம். ஸோ லெஃப்ட் ஹேண்டால தலை மேலேந்து ரைட் சைடில் வச்சுட்டு மொல்ல ஹெட்டை லெஃப்ட்டுக்கு புல் பண்ணுங்க. இந்த இடத்துல ஸ்ட்ரெச் வரும். இந்த ஷோல்டர் வரைக்கும் நல்ல ஸ்ட்ரெச். இன்னும் ஸ்ட்ரெச் வேணால் கையை நீட்டி இப்படி வச்சுக்கோங்க. அந்த ஆண்டாளோட இதெல்லாம் வச்சுப்பால, நடராஜா ஆண்டாள், அந்த மாதிரி கையை அப்படி வச்சுக்கோங்க. And just stretch, breathe. அந்த பொசிஷனில் வந்தப்புறம் ஜஸ்ட் ப்ரீத், நல்ல deep breathe, slowly exhale and then slowly release. Guy first, அப்புறம் மேலே வந்துடுங்க திருப்பி. ஓகே, சிமிலர்லி அந்த அடுத்தது அந்த side, right hand to the left side and pull ஹெட்டை வந்து கொஞ்சம் ரைட் சைடுக்கு புல் பண்ணுங்க. இந்த ஸ்ட்ரெச் ஃபீல் பண்ண ஆரம்பிச்ச அப்புறம் கையை ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. So you get a full stretch. அந்த பொசிஷனுக்கு வந்தப்புறம் breathe, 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 breathe.
கையை எடுத்துட்டு head back to normal. And we have done all the stretches to the neck side and this thing. அடுத்தது என்ன பண்ண போறோம்னா, இது பண்ணோம் இல்லையா, லிஃப்ட் பண்றது, இதே பண்ண போறோம். தம்மால லிஃப்ட் பண்ணுங்க, ஆனா தலை வந்து அப்படியே விடாதீங்க, தலையால கையை கீழே ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ ஹெட் மூவ்மெண்ட் ரொம்ப இருக்காது, ஆனா கையிலையும் ஹெட்லையும் ஒரு ரெசிஸ்டன்ஸ் இருக்கும். ஒரு ரெண்டும் ஒர்க் பண்ற மாதிரி இருக்கும். ரெண்டு இப்படி முட்டினோன்னா இந்த கையும் ஒர்க் பண்றது, இந்த கையும் பண்றது, நகர்ல பட் பொசிஷன்ல இருக்கு. அதே மாதிரி தான் தம்மால மேல ப்ரெஸ் பண்ணுங்க, ஹெட்டை வந்து கீழ்ப்பக்கம் ப்ரெஸ் பண்ணுங்க. அதை கண்டினியூஸாக ப்ரெஸ் பண்ணிட்டு ஜஸ்ட் ப்ரீத் பண்ணுங்க அண்ட் ரிலாக்ஸ். அந்த ரெசிஸ்டன்ஸ் எடுத்துடுங்க. ஓகே, ஸோ இதே மாதிரி கையை திருப்பி இப்படி கோத்துண்டு தலைக்கு பின்னாடி keep it behind your head. And நான் சைடாக பண்ணுறேன். ஸோ இதே கையால் தலையை ஃப்ரண்ட்டுக்கு ப்ரெஸ் பண்ணுங்க, தலையால் கையை பேக்குக்கு ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ ரெண்டும் ப்ரெஸ் பண்ணுறது. ஸோ பொசிஷன் நகரில் பார்த்தா ஒன்றும் பண்ணாத மாதிரி தான் இருக்கும், பட் உங்களுக்கு ரெசிஸ்டன்ஸ் தெரியும் ரெண்டு சைட்லேயும். அந்த இடத்துக்கு வந்தப்புறம் ப்ரீத் பண்ணுங்க. 3 பிரெத்ஸுக்கு அப்புறம் relax, ease the resistance and bring your hand back. So we've done front and back. இப்போ சைட்ஸுக்கும் பண்ணணும். சைட்ஸுக்கு எப்படி பண்ணுறதுன்னா, ரைட் ஹேண்டால் கன்னத்தில் கை வச்சுக்கோங்க. அப்படி இதே கையால் மூஞ்சியை ஃபேஸை ப்ரெஸ் பண்ணுங்க, ஃபேஸால் கையை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ இந்த ஃப்ரிக்ஷன் அது செட் பண்ணிட்ட அப்புறம் ப்ரீத் அண்ட் ரிலாக்ஸ். இப்போ இந்த சைட் பண்ணியாச்சு, இந்த சைடும் பண்ணணும் இல்லையா? ஸோ லெஃப்ட் ஹேண்டால் left side of the face, push the face, ஃபேஸால் push the hand and relax. So நம்ம ஆரம்பிக்கிறச்ச புஷிங் அப் வேர் நெக்கை ஃப்ரீயாக விட்டோம், கையை மாத்திரம் யூஸ் பண்ணோம், புஷ் பண்ண. ஹெட் சைட்ஸ் யூஸ் பண்ணோம், கீழேயும் யூஸ் பண்ணோம். And I told you don't do down if you have தலை சுத்துறதுன்னா கீழே பார்க்கறது வேண்டாம், அதை மாத்திரம் விட்டுடுங்க, பாக்கிலாம் பண்ணுங்க. இது பண்ணதுனால என்ன ஆகுது, லைக் நம்ம பிகினிங்ல பேசினோம், நம்ம பொசிஷன் இப்படியே இருக்கு இல்லையா, ஃபோன் பண்ணு பேக் ஃப்ரண்ட் எல்லாமே இப்படி இருக்கு. ஸோ இதில் பாஸ்டர் இம்ப்ரூவ் ஆகும் அண்ட் நெக் மசில்ஸுக்கு exercise இருக்கும். ஸோ நெக் மசிலை ஸ்ட்ரென்தன் பண்ணேன்னா நீங்கள் இந்த மாதிரி ரீடிங் இதெல்லாம் பண்ணால் கூட நடுவு நடுவில் உங்களுக்கே பாடி will say okay, இப்போ வந்து நான் கொஞ்சம் நெக்கை ஸ்ட்ரெச் பண்ணிக்கணும். So you will start feeling good and your posture will be good and unnecessary pains will not be there. Neck பெயின்லேருந்து அது ஸ்பாண்டிலைசிஸ்க்கு போகும், அப்புறம் ஷோல்டர் பெயினுக்கு போகும், ஸ்பைன் பெயினுக்கு போகும். ஸோ இது நம்ம பண்ண பண்ண அதெல்லாம் ஆயின்னு இருக்கும். அதனால நம்ம exercise பண்ணோன்னா அதெல்லாம் ரெடியூஸ் ஆகும். So the benefits are It will give you a better health and better posture. So you look more younger, right? Poongaatru, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.